Taste Daily.
இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கீமு, இன்னொன்று என்இபி, இது ரெண்டையும் வச்சு திமுக சும்மா பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்காங்க சார். இவங்க கவர்மெண்ட்ல இவங்களோட ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் நாங்கள் சைன் பண்ணி தரோம் சார், நீங்க ஃபண்டை ரிலீஸ் பண்ணுங்க சார் அப்படின்னு உறுதியளித்திருக்கிறார்.
இல்ல, நீங்க சொன்னது போலவே அவங்க சைன் பண்றோம், ஃபண்ட் ரிலீஸ் பண்ண சொல்லியிருந்தாங்கன்னா இந்நேரம் ஐநூத்தி எழுபத்தி மூணு கோடி வந்திருக்கணும், முதல் தவணையா வந்திருக்கணும்.
ஆ
இப்ப அதுக்கு தான் போராடிட்டு இருக்கணும் நம்ம எல்லாரும்.
எங்களோட நாற்பது எம்பி ஜெயிச்சுட்டு போனாங்கல்ல, அந்த நாற்பது எம்பியில திமுக சார்பில் இருக்கிற இருபத்தி மூணு பேர், காங்கிரஸ் சார்பில் இருந்து போன ஒரு எட்டு ஒன்பது பேர், எல்லாரும் நாங்க உட்காந்து அந்த நாடாளுமன்றத்தை முடக்குவோம் சொல்ல சொல்லுங்க, முடக்குவோம் சொல்ல சொல்லுங்க சார். திமுக காரங்க பாஷையில சொன்னீங்கன்னா ஒன்னத்தமே கிழிக்க மாட்டீங்க.
தமிழக அரசுக்கு எதிராக தொடுக்கக்கூடிய போர்னு சொல்லி காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகைலாம் பேசியிருக்காரு.
காங்கிரஸ் என்ன சார் பண்ணும்? அவங்களுக்கு இங்க இருக்கிற நாலு புள்ளி அஞ்சு சதவீதத்தை வச்சு எம்பிஸ் வேணும், எம்எல்ஏஸ் வேணும். அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? எந்த கட்சியோட கூட்டணி இருக்காங்களோ அந்த கட்சி என்ன பாவம் செஞ்சாலும் அதுக்கு ஆமா சாமி ஆமா சாமி சொல்றதுதான் காங்கிரஸ்.
The state education is very லோன்ற மாதிரிலாம் மென்ஷன் பண்றாரு. அது எப்படி பாக்குறீங்க? மாநில கல்வியை வந்து விமர்சனம் பண்றாரு.
ரவி அப்படிங்கிறவர் ஒரு அவர் ஒரு பேசிக்கா ஆர்எஸ்எஸ் கூட்டத்துல இருந்து வந்த ஒரு ஆள் அப்படிங்கிறதுனால அவர் ஒரு நல்ல எண்ணத்துல சொல்லியிருப்பாருங்கிறத மாதிரி நான் இதை புரிஞ்சுக்கலாம். அவர் வந்து மொத்தமா தமிழ்நாடுங்கிறத ஒரு டிகிரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அதை சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறதுனால அவர் சொல்ற எந்த விஷயத்தையும் பர்சனலா நான் வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிறது இல்லை.
என்ன நரேட்டிவ் செட் பண்றாங்க இந்த மாதிரி குறை சொல்றதுனால என்ன நரேட்டிவ் செட் ஆகும்னு நினைக்கிறாங்க?
அதாவது நம்மளோட பெருமைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, தமிழ்நாடு ஒரு எஜுகேட்டட் மாநிலம், நல்ல முறையில் கல்வி கற்றிருக்கிறாள் அப்படிங்கிற அந்த சித்திரத்தை உடைக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக இது இருக்கலாம்.
அமைச்சர் உதயநிதி கூட வைத்தறிச்சல் பிடித்தவர்கள் சிலர் தமிழக பாடத்திட்டத்தை குறை சொல்றாங்கன்ற மாதிரி பேசியிருக்காரு.
ஆனா அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க உதயநிதியை தமிழ் எழுத சொன்னாலே அவர் நல்லா எழுதுவாரு சார்.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் nachiyal suganthi அவர்கள். பல்வேறு விஷயங்களை குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா
இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகளும் என்இபி சம்பந்தப்பட்ட விவகாரம் மிகப்பெரிய அளவு விவாத பொருளாக மாறி இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஊடகங்கள் விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பிஎம் ஸ்ரீ பள்ளி வேணாம்னு சொல்லி மாநில அரசு வந்து சொல்றாங்க. குறிப்பா அதில் என்இபி அமல்படுத்த போவதா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் மத்திய அரசு தரப்புல ஏத்துக்கிட்டீங்கன்னா நாங்க நிதி தரோன்ற மாதிரி ஒரு புள்ளிக்கு வராங்க. ஒரு விமர்சன பார்வையோட நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
என்இபியில சைன் பண்ணிட்டாங்க, இது பிஎம் ஸ்டைல சைன் பண்ணிட்டாங்க சார்.
இல்ல, அவங்க ஒரு குழுவை அமைத்து, இல்ல அவங்க சொல்றது என்னன்னா குழு அமைத்து நாங்க ஆய்வு செஞ்சுட்டு தான் நாங்க முறைப்படியா செய்வோன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க.
குழுலாம் இல்லை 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 அவர்கள் அனுப்பிய அந்த கடிதம் இருக்குது, அவங்களோட ஐஏஎஸ் ஆஃபீஸரே அனுப்பின கடிதமே இருக்குது.
அவங்க
இருங்க நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சிவதாஸ் மீனாவா?
Establishing P M Shri schools in Tamil Nadu பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து இருபத்தி மூணு ரெண்டு இருபத்தி நாலில் ஒரு கடிதம் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மக்களுக்கு புரியறதுக்காக நான் இந்த வாட்சே காமிச்சிறேன். With reference to your letter dated twenty three two two thousand twenty four, I would like to inform that the state of Tamil Nadu is very keen to sign the M O U for establishing the P M Shri schools in the state. In this regard, a state level committee needed by School Education Secretary has been consulted. Based on the recommendations of the committee, the M O U for establishing P M Shri schools will be signed. ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரே சொல்லிட்டார், will be signed. அதை நீங்க ரெக்கார்டா கொடுத்துருக்கீங்க சார். கமிட்டி கான்ஸ்டியூட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க, தென் will be சைன்டுன்னு சொல்லியிருக்கீங்க.
சரி,
அப்போ என்ன, இந்த அகாடமிக் இயர் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நாங்கள் இதை சைன் பண்ணிடுறோம் அப்படின்னு உங்களோட ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் இதை கொடுத்துருக்காரு. டாக்டர் இது திரு Sanjay Kumar I A S, secretary to government, department of school education கொடுத்துருக்காரு.
இல்ல கமிட்டி ஃபார்ம் பண்றதுன்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க அதுல.
கமிட்டி ஃபார்ம் பண்றேன்னு சொன்ன அடுத்த லைன் என்ன சார் சொல்லியிருக்காரு அவரு? நாங்க will be signed by the state, உத்தரவாதம் கொடுத்த லெட்டர் கொடுத்துருக்காரு. Will be signed ரொம்ப உறுதியா கொடுத்துருக்காருல, will be signed அப்படிங்கும்போது இது இந்த என்னன்னா, இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கீமு, இன்னொன்று உங்களோட என்இபி, இது ரெண்டையும் வச்சு திமுக சும்மா பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்காங்க சார்.
என்இபி.
எதுலையும் நாங்கள் சைன் பண்றது இல்லைன்னு சொல்லுவாங்க, ஆனால் சைன் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஒப்பந்ததாரர்கள் அடிப்படையில் மாநகராட்சியில வேலை செய்கிறாங்க இல்லையா, அவங்களும் இப்படித்தான்.
ஆமா,
இப்போ நான் என்னன்னா, எந்த இதை கேட்டாலும் கரண்ட் பில் ஏத்துறதுக்கு காரணம் கேட்டப்ப என்ன சார் சொன்னாங்க? மத்திய அரசு சொல்லுச்சு, நாங்கள் செஞ்சோம் சொன்னாங்களா இல்லையா?
ஏத்தணும்
ஸோ எல்லாத்துக்கும் அவர்கள் மத்திய அரசை ஒரு காரணமாக கட்டுறாங்க. சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. ஸோ இவங்க கவர்மெண்ட்ல இவங்களோட ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் நாங்கள் சைன் பண்ணி தரோம் சார், நீங்க ஃபண்டை ரிலீஸ் பண்ணுங்க சார் அப்படின்னு உறுதியளித்திருக்கிறார்.
இல்ல, நீங்க சொன்னது போலவே அவங்க சைன் பண்றோம், ஃபண்ட் ரிலீஸ் பண்ண சொல்லியிருந்தாங்கன்னா இந்நேரம் ஐநூத்தி எழுபத்தி மூணு மூணு கோடி வந்திருக்கணும், முதல் தவணையா வந்திருக்கணுமே.
ஆ
இப்ப அதுக்கு தான் போராடிட்டு இருக்கணும் நம்ம எல்லாரும் சேர்ந்து.
இப்ப எந்த இடத்துலயாவது நாங்கள் சைன் பண்ண மாட்டோம், நாங்கள் இந்த மாநில உரிமையை மீட்பதற்காக எங்களோட நாற்பது எம்பி ஜெயிச்சுட்டு போனாங்கல்ல, அந்த நாற்பது எம்பியில திமுக சார்பில் இருக்கிற இருபத்தி மூணு பேர், காங்கிரஸ் சார்பில் இருந்து போன ஒரு எட்டு ஒன்பது பேர், எல்லாரும் நாங்க உட்காந்து அந்த நாடாளுமன்றத்தை முடக்குவோம் சொல்ல சொல்லுங்க, முடக்குவோம் சொல்ல சொல்லுங்க சார். நீ ஒன்னத்தையும் பண்ண மாட்டீங்க. ரொம்ப திமுக காரங்க பாஷையில சொன்னீங்கன்னா ஒன்னத்தையுமே கிழிக்க மாட்டீங்க. ஆனா நாற்பது பேர் ஜெயிச்சு போறீங்க. ஜெயிச்சு போய் நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க இந்த பிஎம் ஸ்கீம்ல, இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கீம்ல நான் வந்து சைன் பண்ண மாட்டேன், நாங்க மாநில உரிமைக்கு போராடுகிறவர்கள், மாநில சுயாட்சியை விரும்புகிறவர்கள், எங்களால உங்களால எங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது, பண்ண முடியாது. ஆனா நீ எனக்கு ஃபண்டு கொடு, இல்லைன்னா நான் நாடாளுமன்றத்தை நடத்த விட மாட்டேன். சபையை ஒரு இருபது நாள் இது பண்ண சொல்லுங்க, ஃபண்டு ஆட்டோமேட்டிக்கா வருமே.
இல்ல நான் மறுபடியும் கேட்கறேன், ஒப்புதல் அவங்க கொடுக்குற மாதிரி இருந்தா நேரம் ஃபண்ட் நமக்கு வந்திருக்குமேன்னு கேட்கறாங்க. அவங்க கொடுக்கலன்னு தானே அர்த்தம் அது.
கொடுக்கல கொடுக்கல இன்னும் ஒரு அழுத்தம் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்கா கொடுத்துருவாங்க. ஏன்னா இந்த லெட்டர் நீங்க லீகலா டாக்குமெண்டா கொடுத்துட்டீங்க, நான் சைன் பண்ணியிருக்கேன், சைன் பண்ணுவேன்னு கொடுத்துட்டீங்க. அப்ப அவன் என்ன கேட்பான், இந்த தேதியில இத்தனை அந்த தேதியில நீ எனக்கு சைன் பண்ணுவேன்னு போட்டிருக்கேல, அப்புறம் ஏன்டா சைன் பண்ணலன்னு கேட்பானா கேட்க மாட்டானா? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அப்போ நீங்க எதுக்கு இந்த ரெட்டை வேஷம்? திமுகனாலே ரெட்டை வேஷம் தான் சார். திமுகனாலே இந்த மாதிரி தில்லுமுள்ளு தான்.
தமிழக அரசுக்கு எதிராக தொடுக்கக்கூடிய போர்னு சொல்லி காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகைலாம் பேசியிருக்காரு.
காங்கிரஸ் என்ன சார் பண்ணும்? காங்கிரஸ் என்ன பண்ணும் சொல்லுங்க? அவங்களுக்கு இங்க இருக்கிற நாலு புள்ளி அஞ்சு சதவீதத்தை வச்சு எம்பிஸ் வேணும், எம்எல்ஏஸ் வேணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? எந்த கட்சியோட கூட்டணி இருக்காங்களோ அந்த கட்சி என்ன பாவம் செஞ்சாலும் அதுக்கு ஆமா சாமி ஆமா சாமி சொல்றதுதான் காங்கிரஸோட. அவங்க என்ன பண்ணிட முடியும்னு நினைக்கிறீங்க?
அழுத்தம் தான் கொடுக்க முடியும் மத்திய அரசுக்கு.
யாருக்கு அழுத்தம் கொடுக்க முடியும்?
தமிழக அரசனோட கூட்டணியில் இருக்கிறாங்க,
சரி, அந்த காங்கிரஸ் இங்க தமிழ்நாட்டுல இருந்து காங்கிரஸ் சார்பா போன ஒன்பது பேரும் அவங்க உட்காந்து அவங்க போராட்டம் பண்ணுவாங்களா? பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க.
நம்ம அவங்கள்ட்ட தான் கேட்டு சொல்லணும் பண்ணுவாங்களா இல்லையான்றது.
ஆஹ் ஆஹ் அப்போ இது என்னன்னா, நீங்க இந்த அலங்காரமா நாற்பது பேர் ஜெயிச்சு போறது முக்கியம் இல்லை சார்.
சரி
ஜெயிச்சு போய் நீங்க தமிழக மக்களின் உரிமைக்காக வாழ்வுரிமைக்காக என்ன போராட்டம் பண்ணங்கிறத முக்கியம். இதே அதிமுக ஆட்சி காலத்தில் ரெண்டாயிரத்தி நாலுல இங்கிருந்து போனவங்க பெரிய அளவுல பதினாலுல போனாங்க, முப்பத்தேழு பேர் போன போது காவிரி நீர் பிரச்சனைக்காக இருபத்தி மூணு நாள் வந்து ஒட்டுமொத்த நாடாளுமன்றத்தை முடக்குனாங்க. ஒரு நாள் முடக்கிறதே சேலஞ்ச், இருபது நாளைக்கு மேல முடக்கிறதுங்கிறதா எவ்வளவு பெரிய விஷயம். அந்த இதில் இப்ப நாங்க நாற்பது பேர் போய் விட்டோம், நாற்பது பேர் போய் நீங்க என்னத்த பண்ணீங்க அப்படிங்கிறதா நீங்க அடுத்த முறை வரும்போது மக்கள் கேள்வி கேட்பாங்க இல்லையா? இப்ப போன தடவை வந்தப்பயே உங்களை ஓட ஓட விரட்டுனாங்க தான் பல இடங்கள்ல. ஆனா அந்த மோடி பிஜேபி அப்படிங்கிற அந்த ரெண்டு ஃபேக்டர்னால நீங்க நாற்பதுக்கு நாற்பது நீங்க வாங்கிட்டீங்க. ஆனா நீங்க வாங்கி இந்த அஞ்சு வருஷத்துல என்ன இந்த மக்களுக்காக போராட போறீங்க அப்படிங்கிற கேள்வியை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்றதையும் நீங்க புரிஞ்சுக்கணும்.
சரி, நான் இந்த கேள்வியோட இந்த பகுதி நான் இருக்கிறேன். இன்னொரு பக்கம் வந்தீங்கன்னா, நீங்க பிஎம் ஸ்ரீ பள்ளியை செயல்படுத்துறதா இருக்கட்டும், என்இபியை செயல்படுத்துறதா இருக்கட்டும், அது மத்திய அரசினுடைய ஒரு அவங்க கொள்கை அடிப்படையில் பண்றாங்கன்னு வச்சுங்களேன். இன்னொரு பக்கம் அதை புனிதப்படுத்துறோம் அப்படிங்கிற பேர்ல தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி என்ன சொல்றாருன்னா, the state education is very லோன்ற மாதிரிலாம் மென்ஷன் பண்றாரு. அது எப்படி பாக்குறீங்க? மாநில கல்வியை வந்து விமர்சனம் பண்றாரு.
மாநில கல்வி அவர் என்ன பேசிஸ்ல வந்து இது வந்து எஜுகேஷன் is low அப்படின்னு சொல்றாரு அப்படின்றது தெரியல. அவர் வந்து அது விளக்கமா சொல்லியிருக்கணும். ஒரே ஸ்டேட்மெண்ட் அவர் பேசின ஒரு இடத்துல அதை அவர் சொல்லிட்டு போயிருக்காரு, எஜுகேஷன் லோ அப்படின்றது என்ன அப்படின்னீங்கன்னா, இங்க வந்து காமராஜருக்கு முன்னாடி இங்க ஆங்கிலேயர் காலத்திலேயே தமிழ்நாட்டுல வந்து எஜுகேஷன் அப்படிங்கிறது வளர்ந்துருச்சு, சரிங்களா?
ஆமா, ம்,
மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது இங்க எஜுகேஷன் வந்து பரவலா எல்லாரையும் போய் சேர்ந்துருக்கு, பரவலா எல்லாரையும் போய் சேர்ந்துருக்கு எஜுகேஷன்.
நம்ம ஒரு படி மேல ஒரு படி மேலதான் இருக்கிறோம் நம்ம.
ரூட் லெவல்ல எல்லாத்துட்டையுமே எஜுகேஷன் போய் சேர்ந்துருக்கு. பட் அந்த கொடுக்குற எஜுகேஷன் வந்து குவாலிட்டியா இருக்குதா அப்படிங்கிறத பல முறை வந்து இந்த ஒரு கமிட்டியை வந்து இங்க ஆராய்வாங்க. அவங்களே வந்து சொல்லிட்டு போவாங்க, அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிற குழந்தைகளுக்கு இன்னும் நம்பர்ஸ் தெரியல, நம்பர்ஸ் எழுத தெரியல, பேசிக் மேத்தமெட்டிக்ஸ் தெரியல அப்படின்றத அந்த கல்வித்துறையிலேருந்து வருகின்ற ஒரு குழுவே சொல்லிட்டு போவாங்க. ஒவ்வொரு வருஷமே அது சொல்லிட்டு போயிருக்காங்க. பட் அந்த கருத்தை இவர் சொன்னாரா அப்படிங்கிறது தெரியல. பட் மா இவர் ரவி அப்படிங்கிறவரு ஒரு அவர் ஒரு பேசிக்கா ஆர்எஸ்எஸ் கூட்டத்துல இருந்து வந்த ஒரு ஆள் அப்படிங்கிறதுனால அவர் வந்து ஒட்டுமொத்த அவர் ஒரு நல்ல எண்ணத்துல சொல்லியிருப்பாருங்கிறத மாதிரி நான் இதை புரிஞ்சுக்கலாம். அவர் வந்து மொத்தமா தமிழ்நாடுங்கிறத ஒரு டிகிரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அதை சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறதுனால அவர் சொல்ற எந்த விஷயத்தையும் பர்சனலா நான் வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிறது இல்லை சார். அதனால ஏன்னா அவரோட நோக்கம் எந்த இடத்துலையுமே நல்லது கிடையாது. இந்த தமிழ்நாட்டோட கவர்னரா அவர் என்ன வேலை செய்யணுமோ அதை பார்க்காம இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஒரு அரசஸ்காரரா அவருக்கு மாறி ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் ஒரு அரசுக்காரரா மாறி கருத்து சொல்றதுனால அந்த கருத்தை வந்து ரொம்ப சீரியஸா எடுத்துக்க வேணாம் அப்படிங்கிறது தான்
இல்ல இல்ல இந்த அவர் வந்து ஆர் என் ரவியை தனியா வச்சுட்டு கூட அந்த மாநில கல்வியை விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு மாநில கல்வி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும்ல. ஏன்னா ம மயில்சாமி அண்ணாதுரையா இருக்கட்டும், இல்ல முத்துவேலா இருக்கட்டும், இவங்கெல்லாம் இஸ்ரோல வேலை செய்யக்கூடிய முன்னணி விஞ்ஞானிகள். அவங்க இன்னும் பலரும் போயிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு கல்வி திட்டத்தை திடீர்னு வந்து விமர்சனம் பண்றதெல்லாம் ஏற்புடையதே இல்லையே.
சார். இது வந்து அதாவது இது ரவி சொல்லிட்டார் அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கவும் முடியாது சார். இன்னொரு வகையில இப்போ நான் வந்து பகுதி நேரமாக சில கல்லூரிகளுக்கு வகுப்பு எடுக்க போவேன்.
சரி
அந்த வகுப்பெடுக்க போற இடங்கள்ல நல்ல தமிழ்ல எழுத தெரிந்த, பிழை இல்லாமல் எழுத தெரிந்த குழந்தைகளோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. அதே மாதிரி ஆங்கிலத்திலும் எழுத தெரிந்த குழந்தைகளோட எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப தாய்மொழி அப்படிங்கிறது தாய்மொழியும் சரி ஆங்கிலமும் சரி, அது இந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல இருந்து வராங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்கூல்ல இருந்து வர அந்த மெட்ரிகுலேஷன்லேயே வந்து கிரேட் ஒன் கிரேட் டூன்னு நீங்க பிரிச்சீங்கன்னா இந்த கிரேட் டூ அண்ட் த்ரீல இருந்து வந்த குழந்தைகளுக்கு ஆங்கிலமும் தெரியல தமிழும் தெரியல.
சரி.
அது ரொம்ப அப்படி ஒரு தலைமையா ஒரு ரொம்ப மா மோசமான ஒரு தலைமுறை உருவாயிட்டு வருது. எழுத சொன்னோம்னா குழந்தைகள் வந்து மேம் நான் வந்து தங்கிலீஷ் எழுதவான்னு கேட்கும். அசைன்மெண்ட் ஏதாவது கொடுத்து எழுதிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோம்னா தங்கிலீஷ் எழுதிட்டு வாங்க அப்படின்னு நான் ஜேர்னலிசம் வகுப்பு எடுப்பேன் அந்த பிள்ளைகளுக்கு. அவங்க வந்து சொல்றது நான் தங்கிலீஷ் எழுதவான்னு தான் கேட்குதுங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு தலைமுறை உங்களுக்கு உங்களுக்கு அடுத்து வந்த செட்டெல்லாம் ஒருவேளை உங்க செட்டே கூட அப்படியான செட்டாக இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு தலைமுறை நிச்சயமா இருக்கும். அப்போ இங்கே மொழி அப்படிங்கிறது தாய்மொழியில் கல்வி அப்படிங்கிறது நம்ம திருப்பி ஒரு தடவை பேச வேண்டிய ஒரு சப்ஜெக்டா அது மாறிட்டு இருக்குது. டெக்னிக்கல் எஜுகேஷன் அப்படிங்கிற வகையில வந்து தமிழ்நாடு நல்ல நிலைமையில இருக்க மாதிரி தான் நான் பார்க்குறேன் சார். அது எந்த இடத்துல எடுத்துட்டீங்க, இன்ஜினியரிங் காலேஜஸ்ல எடுத்துக்கிட்டாலும் சரி, வேற வகையான டெக்னிக்கல் எஜுகேஷன்னாலும் சரி, அதுல தமிழ்நாடு இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. பட்
அப்ப என்ன நரேட்டிவ் செட் பண்றாங்க? இந்த மாதிரி குறை சொல்றதுனால என்ன நரேட்டிவ் செட் ஆகும்னு நினைக்கிறாங்க?
அதாவது நம்மளோட பெருமைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, தமிழ்நாடு ஒரு எஜுகேட்டட் மாநிலம், இங்கே நிறையா ஒரு செவன்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கவங்க நல்ல முறையில் கல்வி கற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த சித்திரத்தை உடைக்கிறதுக்கான ஒரு முயற்சியாக இது இருக்கலாம்.
அமைச்சர் உதயநிதி கூட வயிற்றெரிச்சல் பிடித்தவர்கள் என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க மாதிரிலாம் விமர்சனம் பண்றாரு இந்த விவகாரத்தை மையப்படுத்தி.
என்ன சொல்லியிருக்காரு?
அதாவது வயிற்றெரிச்சல் பிடித்தவர்கள் சிலர் தமிழக பாடத்திட்டத்தை குறை சொல்றாங்கன்ற மாதிரி பேசியிருக்காரு.
ஆனா அதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க உதயநிதியை தமிழ் எழுத சொன்னாலே அவர் நல்லா எழுதுவாரான்னு தெரியல சார். ஏன்னா ஒரு மினிஸ்டர் தாமோ அன்பரசன் நினைக்கிறேன், ஒரு ஸ்கூல்ல போய் வாழ்த்துக்கள் அப்படின்னு எழுதுற இடத்துல வாத்துகள்னு எழுதிட்டு வருவார். வாயில் தூ ஹா இல்னு போட்டு வருவார். அப்ப மினிஸ்டரோட எஜுகேஷனே இந்த லெவல் தான் இருக்குது இல்லையா?
இல்ல இல்ல இது எழுத்து பிழையோ பேச்சு பிழையோ கம்பராமாயணத்தை எதிர் சேர்க்கிறான்னு சொன்ன சம்பவம் கூட நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அதுல போகிற போக்கில் நடக்கிற த தவறுகள் தானே அது ஒரு பெரிய.
இல்ல நீங்க அது போற போக்குல, அதாவது தமிழ்நாட்டுல இருந்து என் தாய்மொழி தமிழ் தானே, நான் தமிழ்ல தான் பேசுறேன், தமிழ்ல தான் எழுதுறேன் அப்படிங்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் வரும்போது தான் இந்த மாதிரி சின்ன மிஸ்டேக்ஸ், நீங்க ஒரு இத்து போடாததான் பிரச்சனை, சரிங்களா?
சரி சரி ஆமா.
வாழ்த்துக்கள்ல ஒரு இத்து போடாததான் பிரச்சனை. அந்த பிரச்சனையை தான் என்ன பண்ணுதா ஆர் என் ரவி மாதிரியான ஆர்எஸ்எஸ் கூட்டம் வந்து என்ன சொல்றது, பாத்தியா இத்து போடுறதில்ல இவனுக்கு, அதனால இது ஒட்டுமொத்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டே ஃபர்ஸ்ட் ஆயிடுச்சு, இங்க படிச்சவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க.
அதனால கூடுதலா ஹிந்தியை சேர்த்து கத்து பத்து கட்சியை கத்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
ஆஹ் ஹிந்தி ஹிந்தி கத்துக்கிறது அப்படிங்கிறது வந்து இங்க அரசியலுக்காக அது பேசப்படுகிற ஒரு விஷயம். ஹிந்தி இல்லை, எந்த மொழியுமே, அது குறிப்பா ஹிந்தி
ஏன்னா இந்த என்இபி பிஎம்சியில கூட இந்த மும்மொழி கொள்கையை ஆதரிக்கிறதா மாதிரியான சில ஷரத்துகளும் இருக்கிறதா விமர்சனம் பண்றாங்க.
இல்ல, மும்மொழி கொள்கை அப்படிங்கிறது இங்க தமிழ்நாட்டுல கொண்டு வர மாட்டாங்க அப்படிங்கிறத இவங்க வந்து ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு போலாமே. திருப்பி திருப்பி நீங்க அதாவது மும்மொழி கொள்கையை ஒத்துக்கொள்ள மாட்டோம், ஆனால் என்இ என்இபியில சொல்ற குலக்கல்வித்துறை மாதிரியான திட்டங்களை நாங்க மறைமுகமா அமல்படுத்துவோம், இந்த இல்லம் தேடி கல்வின்லாம் கொண்டு வராங்க.
ஆமா
இதெல்லாம் வந்து அந்த சிஸ்டத்தோட என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியோட ஒரு பார்ட்டு தான். அப்ப என்னன்னா, நான் அதுல இருக்க பத்து ஷரத்துகள் இருக்குது, அதுல வந்து மிக முக்கியமா நீங்க குலக்கல்வியை எதிர்க்கணும், அதை எதிர்க்கிறீங்களான்னு தெரியல. இந்த அப்புறம் ஒவ்வொரு கிளாஸ்க்கும் எயித்துக்கு என்ட்ரன்ஸ் வைக்கணும், சிக்ஸ்த்துக்கு என்ட்ரன்ஸ் வைக்கணுங்கிற மாதிரியான நான்சென்ஸ் திட்டங்கள்லாம் அதுல வருது. அதெல்லாம் இந்த தமிழக அரசு ஆதரிக்குதா எதிர்க்குதாங்கிறத இன்ன வரைக்குமே எதுவுமே பேசல. நீங்க வந்து திரும்ப திரும்ப அந்த திமுகவுக்கு வந்து அரசியல் செய்வதற்காக இந்த ஹிந்திங்கிற வார்த்தையும் நாங்க மும்மொழி கொள்கையும் அப்படிங்கிறத நீங்க திரும்ப திரும்பி அரசியலுக்காக அதை பேசாம இன்னைக்கு தேவைக்கு உண்மையிலுமே வந்து இவங்க மட்டும்தான் சார். இப்போ ப்ராக்டிக்கலா நீங்க பேசும்போது என்னன்னா, அரசியல் ரீதியாக இவர்கள் எல்லாருமே மும்மொழி கொள்கை ஹிந்தியை நாங்கள் எதிர்ப்போம் எதிர்ப்போங்கிறாங்க. ஆனா திமுக காரர்கள் நடத்துகின்ற பள்ளிகள் இருக்கு இல்லையா, இன்க்ளூடிங் நம்ம சிஎம்மோட பொண்ணு நடத்துற ஸ்கூல் சன்சைன்னு வேளச்சேரியில இருக்கும், அந்த பள்ளிகள்ல முத கொண்டு ஹிந்தி பிரைம் லாங்குவேஜா இருக்கு.
ஆமா ஆமா.
அப்படிங்கும்போது நீங்க அரசியலுக்காக ஒண்ணு பேசுறதும் இந்த செய்யறதும் இருக்குல்ல, இந்த ரெட்டை வேஷம், திமுகவோட ரெட்டை வேஷம் தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் குழப்பி வச்சு. இப்ப தேவைக்காக இப்ப நான் வந்து இந்த ஊர்ல வேலை பாக்குறேன், உங்க திருமணமாகி இப்ப என் குழந்தைக்கு நாளைக்கு திருமணமாகி அது வட இந்தியா போகுது. அப்ப அந்த குழந்தைக்கு அங்க அந்த மொழி தேவைப்பட்டா அந்த குழந்தை அங்க போய் கத்துக்கும், தேவைப்பட்டா அது போய் கத்துக்கும். அந்த குழந்தை அதே வந்து ஜெர்மன் போகுதுன்னா ஜெர்மன்ல அது என்ன லாங்குவேஜோ அது போய் அந்த குழந்தைக்கும். அப்ப தேவைதான் இங்க ஒரு மொழியை கத்துக்க வேண்டியிருக்கு. இப்போ ஒரு நரிக்குறவர் அம்மா வந்து பத்து லாங்குவேஜ் பேசணும் சார், பயங்கர ஃப்ளூயண்டா, அப்ப இதென்ன தேவைதானே அவங்களை உருவாக்கி கொடுக்குது. அந்த மாதிரி எனக்கு தேவைப்படுகின்ற போது நான் என் மொழியை கத்துக்கிறேன், நீ அதை இம்போஸ் பண்ணாத அப்படிங்கிறத ஒரு அரசோட கொள்கையாக இருக்கணும். ஆனா இவங்க என்னன்னா இங்க பாலிடிக்ஸ் பண்றதுக்காக நான் ஹிந்தியை எதிர்ப்பேன் ஹிந்தியை எதிர்ப்பேன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ஒரு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த அப்ரோச் சரியா அப்படிங்கிறத அரசு வந்து அதை ரீகன்சிடர் பண்ணணும். மக்கள் வந்து அதுல ஒரு தெளிவான சிந்தனைக்கு வரணும். திமுக இந்த மும்மொழி கொள்கை அப்படிங்கிறத என் என்ன காரணத்துக்காக அரசியலுக்காக அரசியல் பண்றாங்க, ஆனா பிராக்டிக்கலா அவங்க குடும்பங்கள்ல அது எல்லாமே அதை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் இவரு சொல்லுவாரு, வட வடசென்னை எம்பி தயாநிதி மாறன் சொல்லுவார், எனக்கு ஹிந்தி பேச தெரியாதும்பாரு, எனக்கு ஹிந்தி தெரியாதும்பாரு. ஆனால் ஃப்ளூயண்ட்டாக பேசுவார், சரிங்களா?
தயாநிதி
இந்த மாதிரி எனக்கு ஹிந்தி தெரியாது போடா, ஹிந்தி தெரியாது போடாதுன்னு சொல்லுவீங்க, டிஷர்ட் போட்டுப்பீங்க, ஆனால் நீங்கள் பேசுவீங்க.
ஆமாம், அது பாராளுமன்றத்திலே பேசணும். ஆமாம்,
அப்போ அந்த தயாநிதி மாறன் ஹிந்தி படித்தவராக இருக்க மாட்டார்.
இல்ல இல்ல இங்க பேசுறதோ இல்ல பேசுறதோ கத்துக்கிறதோ இங்க குறை சொல்லலை, திணிக்காதீங்கன்ற விஷயத்தை தான் அவங்க மென்ஷன் பண்றாங்க அவங்க.
அவர் அங்கே போறது போறதுனால அவர் கற்றுக்கிட்டவராக இருப்பார். இல்லை, அது வந்து என்னன்னா உங்க உங்களுடைய பாடத்திட்டத்தில் ஹிந்தி இருக்கக்கூடாது, உங்களோட ஆட்சி மொழியாக ஹிந்தி இருக்கக்கூடாது அப்படிங்கிற இடத்துல அதை நீங்கள் எதிர்க்கணும். ஆனால் நான் ஹிந்தியே படிக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. என்னுடைய வாழ்வை தேவைக்காக நான் படிச்சுக்க வேண்டிய தேவை இருக்கும் சார்.
இல்லைங்க, படிக்கக்கூடாதுன்னு கூட எங்கேயும் சொல்லலையே அவங்க.
ஆ அப்போ ஆ அல்ல, அந்த புரிதல் அரசாங்கத்துக்கு இருக்கணும் அப்படிங்கிறது, அந்த புரிதல் அரசாங்கத்துக்கு இருக்கணும். அதை நீங்கள் ஸ்ட்ராங்கா சொல்லணும். நாங்கள் இன்ன வரைக்குமே பொன்முடி எந்த இடத்துலயும் அந்த ஸ்ட்ராங்கா சொன்ன மாதிரி தெரியல. ஏதாவது என்னைக்காவது ஒரு மீடியா மைக்க நீட்டும் போது மும்மொழி கொள்கையை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். பட் நீங்க அது ஒரு அரசாணையை வெளியிடுங்க, கெசட்ல ஏத்துங்க, அதை பண்ண மாட்டாங்க. அப்ப இந்த ரெட்டை வேஷம் தான் திமுகவோட அத்துணை பிரச்சனைகளுக்கும் காரணம். அந்த பிரச்சனைகள் அத்தனையும் இன்னைக்கு மக்கள் தலைமீது விழுந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத இதை பார்க்க முடியாது.
பல குற்றச்சாட்டுகளும் வச்சிருக்கீங்க, பல விமர்சனங்களும் இருக்கு, மொத்தமா கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்போம்.
ஆனா இல்ல, அந்த குற்றச்சாட்டுகளும் விமர்சனங்களும் நியாயங்கள் இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே சார்.
இல்ல நியாயம் இருக்குன்றதை மக்கள் தானே முடிவு பண்ணுவாங்க, நம்ம எப்படி முடிவு பண்றது? மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், மக்களை அதை முடிவு எடுக்கட்டும். நன்றி.